விக்ரம் ஆளவிகா மேனன் பூ பார்வதி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் படம் தங்கலான் இப்படம் சுதந்திர தினத்தை ஒட்டி இன்று திரைக்கு வந்திருக்கிறது முன்னதாக இப்படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய இப்படத்தின் இயக்குனர் ப ரஞ்சித் நான் இயக்கும் படங்களில் என்னையே தேடிக்கொண்டிருக்கிறேன் என்னுடைய அரசியலை ரஜினி விக்ரம் போன்றவர்களை வைத்து நான் என் படங்களில் பேசியிருக்கிறேன் எனது படங்கள் இப்படித்தான் இருக்கும் என்று பரபரப்பாக கூறினார் அவர் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் சார் என்னுடைய வாய்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது எல்லோருக்கும் ஜே பி எம் கலந்து வணக்கங்கள் பிரெஷன் மீடியா ஃபர்ஸ்ட் டேலேருந்து நீங்கள் இந்த படத்தை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிருக்கீங்க வந்து அதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் வந்து சிஎம் சார் என்னை நம்பினார் நான் கூட ஒர்க் பண்ணதில் ஒர்க் பண்ணதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு கிடைச்சா நம்ம எழுதுறதை நம்மளால் வந்து செமையாக வந்து ஏற்றுட முடியுன்ற ஒரு பெரிய நம்பிக்கையை என்னுடைய ஒரு ஆர்டிஸ்டிக் ஜேர்னியில் நான் இதை வந்து உங்கள்கிட்ட நான் வந்து பயங்கரமாக ஏற்றுக்கிட்டேன் அண்ட் ரொம்ப நன்றி நிச்சயமாக ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் அதை பார்க்க முடியும் நேற்று கூட ஃபைனல் காப்பி பார்க்குறப்போ ஸோ எல்லா ஆர்டிஸ்ட்டு எல்லோரும் எப்படி நடிச்சிருக்காங்கன்னு பார்க்குறப்போல்ல அவ்வளோ உழைத்து இருக்குது பார்வதி அண்ட் வந்து மாலவிகா டானியல் அந்த ஹரி பிரீத்தி பசுபதி அண்ணன் அந்த அசோகன் யோகா வேற வேறு லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து என்னன்னா ஒரு டிரெக்டருக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க கிடைச்சா எந்த அளவுக்கு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து நம்ம நினைக்கிற அந்த கேரக்டரை வந்து உயிர் பெற வைக்க முடியும் அப்படின்றத வந்து ஒரு ஒரு ட்ரூ லெஜண்ட்டாக இருந்து அதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அண்ட் தேல் பெரிய அவங்க பயங்கரமாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்கிரிப்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் இவங்கள காசு பண்ணதுக்கு நான் ரொம்ப பெருமை அடைகிறேன் ஏன்னா இவங்களை காசு பண்ணலன்னா என்னால் வந்து இப்படி ஒரு குவாலிட்டியான ஒரு ஒர்க் வந்து தந்திருக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல அண்ட் பேர்ஸ்னலாக இதில் ஓப்பனாக எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் திருச்சி திருச்சி ஆக்டர்ஸ் எல்லாேருக்குமே அண்ட் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் நிறைய இதில் வந்து பயங்கர கடினமான உழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க ஈவன் ஒரு சின்ன ஃப்ரேமில் கூட வந்து பேக்ரவுண்டில் வந்து இருக்கிறவங்க அவங்க வந்து பயங்கர எஃபர்ட்லெஸ்ஸாக எதுக்காக எனக்கு போயிட்டு இவ்வளோ உழைச்சாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து எனக்கு சம்டைம்ஸ் வந்து நான் ரொம்ப ப்ரெஷராகிடும் மன உளைச்சலாகவே சார் சம்டைம்ஸ் ஆன் ஏன் இவ்வளோ வந்து என்னை நம்புறாங்க இவ்வளோ நடிக்கிறாங்க நம்ம என்ன சொன்னாலுமே கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நான் யாரும் திட்டவும் மாட்டேன் அண்ட் வந்து லைக் வந்து எதிர்பார்க்கவும் மாட்டேன் ஆனால் வந்து எனக்கு ஒன்று வேணும்ன்றதை வந்து என் எனக்கு வேணும் அப்படின்றது மட்டும்தான் எனக்குள்ளே இருக்கும் ஸோ அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு எப்படி இவ்வளோ ஆர்டிஸ்ட் வந்து நமக்காக இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்ணாங்க நாட் ஒன்லி ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் இப்போ அதை பிச்சு ஒரு மூர்த்தி சார் அண்ட் வந்து கிஷோரோட ஒர்க்லாம் வந்து உண்மையிலே வந்து ஒரு வேற லெவலில் ஒரு ஃபீமுக்குள்ளே வந்து அவன் போயிட்டான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து செம்ம சூப்பராக ஒர்க் பண்ணிக்கிறான் அண்ட் மூர்த்தி சார்லாம் மூர்த்தி சார்லாம் வந்து ரொம்ப சைலண்ட்டாக நான் என்ன கேட்டேனோ அதை வந்து செம்ம சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு அண்ட் ஆர்டரக்டராக வந்து செம்ம சூப்பரான பெரிய சப்போர்ட் எனக்கு ஆக்சுவலி மூர்த்தி சார் அது மாதிரி நிறைய பேர் செட்டில் வந்து சவுண்டில் வந்து நம்ம அஜயன் குரூப் வந்து அவங்க லைவ் ரெக்கார்ட் பண்ணது வந்து பயங்கரமாக அச்சீவ் பண்ணியிருக்காங்க அண்ட் ரூபன் வந்து அதை ஃபைனலில் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி வந்து சவுண்டில் வந்து ஒரு பெரிய குவாலிட்டியை வந்து க்ரியேட் பண்ணியிருக்காரு அண்ட் வந்து நீங்கள் படம் பார்க்குறப்ப அது உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும் அண்ட் வந்து செல்வா செல்வா வந்து என்னுடைய பெரிய தூணாகவே நான் நினைக்கிறேன் நான் என்னுடைய விஷனை என்னோடய விஷனை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு அது வந்து என் கூட வந்து எது வேணும் வேணாம்னு ஃபைட் பண்ணுறதா இருக்கும் இல்லை நான் வேணான்றதை அவன் ஃபைட் பண்ணி உள்ளே வைப்பான் இது ஆடியன்ஸ் பிடிக்கும் இது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டில் இன்னைக்கு காலையில் வரைக்கும் வந்து அவன் ஃபைட் பண்ணிட்டே இருக்கான் காலையில் கூட வந்து ஒரு ஒன் மினிட் வந்து நம்ம சிலதை வந்து கொஞ்சம் சரி பண்ணலானான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து காலையில் வந்து ஒர்க் பண்ணி தான் இப்போதான் வந்து அவன் அனுப்பிச்சான் அந்தளவுக்கு வந்து செல்வா வந்து பயங்கர சப்போர்ட்டிவான பர்சன் எனக்கு இங்கே அவனால வர முடியல ஏன்னா அவன் காலையில் வரைக்கும் அவன் வந்து ஒர்க் பண்ணதுனால அவனால் வர முடியல ஸோ இது மாதிரி ஸ்டண்ட்டு சாம் பண்ணார் அண்ட் வந்து காஸ்டமில் வந்து ஏகாபுரம் அன் அனிதா ஸோ எல்லோருடைய ஒர்க்குமே வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக ஒரு நல்ல படத்தை எடுக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உந்துதலாக இருந்தது அண்ட் வந்து ஜிவி ஜிவி கூட வந்து ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரியே எனக்கு இல்லை அண்ட் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக ஃப்ரெண்ட்லியாக அவர் வந்து ஒர்க் பண்ணார் இந்த சவுண்டை என்னுடைய இந்த விஷுவலோடைய இந்த கதையோடைய ஒரு தன்மையை சவுண்டை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்டார்னரியாக பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஒரு விஷுவல் வந்தது இல்லை அப்போதுலேருந்து மியூசிக்கை பற்றி பேச ஆரம்பித்தாங்க அண்ட் வந்து அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் ஏன்னா ஜிவி வர நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு நான் வந்து யோசிச்சு ஜிவி கிட்டே போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சு நான் டிஸ்கஸ் பண்ணுறப்போ இல்லை ஜிவி கேட்டா இருப்பார்னு சொல்லிட்டு ஜேன்வல் தான் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தார் ஸோ அப்படிதான் அவங்க உள்ள போனேன் ஜிவியோட பேசினா ஒரு ஒரு சின்ன டைம்லேயே வந்து எனக்கு வந்து பயங்கரமாக கனெக்ட் ஆகிட்டேன் ஜிவி கூட அண்ட் வந்து அவர் வந்து அந்த படத்தை பார்த்த விதம் அவர் என்னை நம்பின விதம் அந்த ஸ்கிரிப்டை நம்பின விதம் அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன மாதிரி சவுண்ட்ஸ் தேவைன்னு சொல்லிட்டு அவர் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டது இன்றைக்கி ஒரு மூணு சாங் வெளியே வந்திருக்கு அந்த மூணு சாங் வந்து நீங்கள் மக்களால் வந்து கொண்டாடப்படுது பயங்கரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றதே வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை முன்னாடியே வந்து ஒரு தீர்மானித்து கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு ஒரு கிராஃப்ட்மேனாக வந்து நான் ஜீவியை நான் வந்து பார்க்குறேன் வந்து பேகன் மியூசிக்கெல்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காரு அந்த அவரோட ஒர்க் பண்ண ஜாஸன் அந்த டீமுக்கு வந்து என்னுடைய பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் செம்ம செம்ம ஒர்க் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அண்ட் ஆடியன்ஸ்க்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண ஜானுவல் சார் எனக்கு வந்து உண்மையிலே அவருக்கு பெரிய நன்றி இன்றைக்கு வரைக்குமே ஒரு பெரிய ப்ரெஷரோடு தான் அவர் வந்து இருக்கார் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு பெரிய சவால் தான் ஏன்னா அவருக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது அந்த பொறுப்பை தலையில தூக்கிட்டு என்ன வந்து பார்ப்பாரு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க டென்ஷனாக இருக்கிறீங்களா இல்லையா நான் சொல்லுவேன் ஐயோ உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது நீங்கள் எப்படி இவ்வளோ கூலாக சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்பேன் அண்ட் சின்னப்பா அந்த மாதிரி வந்து டக்குன்னு எமோஷ்னலாக அவர் வந்து ரியாக்ட் பண்ணுவார் அண்டு வந்து ஆக்சுவலி அட்டக்கு மெட்ராஸை விட நான் அதிகமாக சரியாக புரிஞ்சுக்கிட்டது வந்து ஞானுவல் சாரை வந்து இந்த படத்தில் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் தங்கலான் படத்தில் தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா என்னை வந்து ஃப்ரீடமாக விட்டது என்னை நம்புனது அப்புறம் எங்களுக்குள்ளே இப்போ ஒரு படத்தை பார்க்குறப்போ சில கருத்துக்கள் உருவாகிறப்போ அதை நாங்கள் டிஸ்கஸ் பண்ண விதம் அதை ஷார்ட் அவுட் பண்ண விதம் இன்னும் இன்றைக்கி கூட வந்து லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு சின்ன எடிட் பண்ணி அனுப்புகிறப்போ அதுக்கு ஒரு பொருட்செலவு அதிகமாக தேவைப்பட்டது அதை கூட வந்து உங்களுக்கு பண்ணோன்னா நீங்கள் பண்ணுறீங்க அந்தளவுக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக ஜான்வல் சார் இருந்தால் ஜான்வல் சரோடு இருந்தால் அவங்க ப்ரொடக்ஷன் டீம் இருக்கீங்க எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றிகள் அண்ட் நேகாவுக்கு என்னுடைய பெரிய நன்றி அண்ட் தனஞ்சன் சார் வந்து இந்த ப்ரொமோஷன்ஸை வந்து ஹேண்டில் பண்ணி இதை வந்து பயங்கரமாக ரீச் பண்ண வச்சுட்டாரு எல்லாத்துலேயும் கொண்டு போய் சேர்த்துட்டாரு அண்ட் வந்து அவருடைய ஐடியா அண்ட் வந்து இது பெரிய சப்போர்ட்டிவ் வந்து அவர் பெரிய பேக் பவுனாக இந்த ப்ரொமோஷன் வந்து ரீச் ஆகிறதுக்கு அண்ட் வந்து இதில் வந்து கீயே வந்து தங்கலாம் தான் ஒரு சின்ன பையன் மாதிரி வந்து சமஸ்டைலாம் கிளம்பி போயிட்டு வந்து எல்லாரும் அப்படியே இழுத்து போயிட்டு என்னெல்லாம் விடவே மாட்டேன்றார் நான் வரலன்னா கூட வந்து நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு போயிட்டு இழுத்து போயிட்டு இன்னைக்கு இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது ஏன்னா அவர் படத்தை வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது வந்து ஒரு ஆர்டிஸ்டோட வேலை இல்லைன்னு யோசிக்கிறப்போ இன்னைக்கு அவர் வந்து இவ்வளோ ஒரு ஃபார்வேர்டாக முன்னாடி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இதை சேர்க்கறதுக்கு வந்து அவரால் முடிஞ்ச எஃபர்டாக எவ்வளோ தூரம் ரீச் பண்ண முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ரீச் இன்றைக்கி தெலுங்குல வந்து ஆந்திராவில் இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய டிமாண்ட் கிரியேட் ஆகிருக்குன்னா அதுக்கு வந்து விஜுவல்ஸ் அண்ட் மியூசிக்கை தவிர வந்து விக்ரம் சார் அப்படின்னு நான் வந்து ரொம்ப உலபுரமாக சொல்கிறேன் அண்ட் வந்து இட் இஸ் நாட் ஈஸி சார் அவங்கள மாதிரியான பொசிஷனில் இருந்து நீங்கள் வந்து இவங்களை எல்லாரையும் வந்து எடுத்துகிட்டு போய்ட்டு நிற்க வச்சு ஒரு டான்ஸ் ஆடி பாட்டு பாடி மக்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி அதை சமாளித்த விதம் அண்டு வந்து அண்ட் வந்து ஒரு பெரிய ஜேர்னியை வந்து பண்ணி முடிச்சிருக்காரு அண்டு ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு வந்து நான் எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் அது எனக்கு தெரியல ஒரு படமாக நான் கரெக்டாக கொடுத்தேன்னா அது நிச்சயமாக அதுதான் பெரிய நன்றியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நான் அண்ட் வந்து இப்போ தங்கலான் தங்கலான் படம் வந்து அதை பற்றி பேசும்போது தங்கலான் என்ன அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இந்த டீசர் அண்ட் ட்ரெய்லர்ஸ் வந்து வரப்போவே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும் நீங்கள் சில ஐடியாஸ் முடிஞ்சுருப்பீங்க அண்டு வந்து என்னுடைய திரைப்படங்கள் என்னவாக இருக்கும் என்ன மாதிரி என்ன வந்து பாலிடிக்ஸ் நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு முன்முடிவுகளும் உங்களுக்கு இருக்கும் ஸோ அதன் அடிப்படையில் ஒரு தான் நான் எடுத்து வந்து இது ஒர்க் பண்ணேன் எனக்கு உண்மையிலே இந்த கதையை எழுதி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து என்னையே என்னால் ஃபைன் பண்ணிக்க முடிஞ்சுது ஆக்சுவலி வந்து நான் ஒரு ஒரு வரலாற்று பயணின்னு நான் நினைக்கிறேன் நான் என்ன இந்த சின்ன வயசுல நான் நான் இப்போ என்ன இந்த தமிழ்நாட்டில் தான் என்னால் என்ன என்ன சரியாக புரிஞ்சிக்க முடிஞ்சது ஸோ என்னுடைய திரைப்படங்களில் நான் என்ன ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா என்னை நான் வந்து தெரிந்து கொள்வதற்கும் என்னை நான் அறிந்து கொள்வதற்கும் நான் யார் என்பதை வந்து சாலிடாக என்னை புரிந்து கொள்வதற்குமான ஒரு படமாக ஸ்கிரிப்டாக தான் என்னுடைய படங்கள் எல்லாமே இருக்குன்னு நான் நினைக்கிறேன் லைக் அட்டக்கத்தியாக இருக்கட்டும் மெட்ராஸாக இருக்கட்டும் கபாலி காலா நட்சத்திரம் நடக்கிறது சாப்பிட்டா பரம்பரை இது எல்லாத்துலையுமே வந்து நான் என்னை தேடிட்டே இருக்கிறேன் இப்போ நீங்கள் சாப்பிட்டா பரம்பரையில் கூட வந்து கபிலன் பேசுகிற டயலாக்காக இருக்கட்டும் அண்ட் வந்து கபிலனை வந்து ஸ்டேஜ் பண்ணுறதா இருக்கட்டும் நட்சத்திரம் கதாபாத்திரங்களோட ரினேவாக இருக்கட்டும் என் கபாலி கேரக்டர் அப்படி காலாவாக இருக்கட்டும் இது எல்லாமே நானாக இருக்கிறேன் அப்படின்றத வந்து நான் வந்து கொஞ்சமாக தான் நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன் இந்த கே இந்த கே கதாபாத்திரங்களை நான் வந்து முன்னிலைப்படுத்தணும் ஏன் இந்த கதாபாத்திரங்களை பற்றி நான் வந்து எழுதணும் எந்த வாழ்க்கையை நான் வந்து தேடிக்கிட்டே இருக்கிறேன் அப்போ வரலாற்றில் நான் யார் வரலாற்றில் வந்து நான் என்னவாக இருக்கிறேன் நான் என்ன வந்து இங்கே மக்கள்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ண விரும்புகிறேன் அப்படின்றது வந்து என்னுடைய திரைப்படம் மூலமாக நான் தேடுகிற ஒரு வரலாற்று பயணியாக இருக்கிறேன் அப்படின்றத வந்து நான் தங்களால் என்னை வந்து சரியாக ஃபைன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் ஸோ இது ஒரு ஜேர்னியாக தான் இருக்கு அண்ட் தங்களான்ல என்ன ஜேர்னியை நான் வந்து கண்டடைஞ்சேன் தங்களான்ல தங்களான் என்ன ஜேர்னியை வந்து கண்டடைகிறாரு வரலாற்று ரீதியாக தங்களான் யாரு அவருக்கு வந்து இந்த அந்த சோசியல் பாலிடிக்ஸ்ல அவருக்கு என்ன ஒரு அங்கம் இருக்கு அவர் எப்படி வந்து தன்னை வந்து தேடுவதன் மூலமாக தன்னை கண்டடைவதன் மூலமாக எப்படி ஒரு விடுதலையை அடைகிறாரு அப்படின்ற ஒரு ஜேர்னியை வந்து எனக்கான ஒரு மொழியில் நான் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ என்னுடைய மொழி வந்து சம்டைம்ஸ் சிக்கலாக தான் இருந்திருக்கு இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கடலில் வந்து ரொம்ப ஈஸியாக நான் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருப்பேன் இப்போ காலாவாக இருக்கட்டும் அப்படி இல்லைன்னா வந்து நட்சத்திரம் நடக்கிறதாக இருக்கட்டும் இல்லை வந்து இப்போ தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு லாங்குவேஜை நான் வந்து ட்ரை பண்றேன் இந்த லாங்குவேஜை ஏன் ட்ரை பண்ணுறேன் ஏன் இப்படி வந்து ஒரு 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 பயங்கரமான ஒரு கமர்ஷியலான ஒரு ஒரு சம ஆர்டிஸ்டான ஒரு ஆக்டர் இருக்காரு ஒன்று கமர்ஷியல் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க நம்ம ஏன் ஒரு ஈஸியாக ஒரு கமர்ஷியல் சினிமா மட்டும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது ஏன் இதுக்குள்ளே வந்து ஒரு கலை ஒரு கலை ரீதியான ஒரு வேலை செயல்பாட நம்ம ஏன் செய்யணும் ஏன் ஒரு பொலிட்டிக்கலான ஒரு விஷயத்தை வந்து ஏன் கடத்தணும் அப்படின்றது வந்து என்னுடைய பொறுப்பாக இருக்குது ஸோ அந்த பொறுப்பு ஒரு மொழியை வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேன் ஒரு சினிமாவை நம்ம இப்படி சொல்லலாம் இந்த சினிமா சினிமாவுக்கு இப்படி ஒரு லாங்குவேஜ் தேவைப்படுது ஸோ இந்த சினிமாவை இப்படி சொல்லலாம் முடிவு பண்ணுறப்பவே நான் ஆடியன்ஸ்கே பற்றியே நான் யோசிக்க ஆரம்பிக்கிறேன் அப்போ ஆடியன்ஸ் கிட்டே வந்து நம்ம இந்த படம் வந்து நம்ம பேசுகிறப்போ ஆடியன்ஸ் வந்து இது கனெக்ட் ஆகாமனா ஆடியன்ஸை வந்து இதை புரிஞ்சிக்கக்கூடிய மனநிலை அவர்களுக்கு உருவானதாக நான் வந்து நினைச்சிருக்கேன் ஏன்னா சமீபத்தில் உருவான நிறைய திரைப்படங்களில் ஆடியன்ஸ் வந்து பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க அண்ட் தமிழ் ஆடியன்ஸ் வந்து எப்போவுமே பயங்கர ஃபார்வர்டாக இருந்திருக்காங்க நாட் ஒன்லி வந்து அவங்க வந்து கமர்ஷியல் படம் இல்லை ஆர்ட் படம் அப்படின்னு பிரித்து பார்க்கவே கிடையாது அவங்க எல்லாமே வந்து ஒரு மெயின் சினிமாவை தான் பார்த்துருக்காங்க ஸோ அப்படி மென்ஷன் சினிமாவாக கொண்டாடப்பட்டதுனால்தான் நான் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இங்கே இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி இல்லைன்னா என்னெல்லாம் வந்து ஃபஸ்ட் படத்துலையே வந்து இவன் ஒரு சீரியஸான பாலிடிக்ஸ் பேசுகிறான் இல்லை ஏதோ ஒன்று பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சைலண்ட் பண்ணியிருக்க முடியும் பட் ஆனால் அங்கே இருக்கிற தமிழ் ஆடியன்ஸ் வந்து நம்ம பேசுகிற பாலிட்டிக்ஸ் ஸோ பாலிட்டிக்ஸில் இன் டிஃபரென்ஸ் இருக்கலாம் லைக் நான் பேசுகிற கருத்தில் அவங்களுக்கு முரல் இருக்கலாம் ஆனால் என்னுடைய மொழியில் வந்து அவங்க பயங்கரமாக கனெக்டானாங்க என்னோடய திரை மொழி வந்து அவங்கள வந்து என்கேஜ் பண்ண வச்சது என்டர்டெயின் பண்ண வச்சுது அந்த என்டர்டெயின் பண்ண வச்சது தான் இவ்வளோ தூரம் நான் வந்து கடந்து இன்றைக்கி தங்கலான் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு மெயின்சிம் சினிமாவில் ஒரு ஒரு மித்தாலஜிக்கலாக தன்னை யார் என்பதை அடையாளம் கண்டு கொள்ள விரும்புகிற ஒரு தங்கலானை பற்றிய ஒரு வரலாற்று தேடலை வந்து இந்த படம் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கு 比如那。You know, ஒரு மொழியாக ஒரு மெயின்ஸ்ட்ரீம் ஒரு கமர்ஷியல் திரைப்படமாகவும் அதே நேரத்தில் அவனுடைய ஒரு அக உலகத்தை பற்றி தங்களானுடைய அக உலகத்தை பற்றி அக உலகம் எதோடு கனெக்ட் பண்ணியிருக்கு எங்கெல்லாம் அவன் வந்து தங்களான் வந்து தன்னை வந்து கனெக்ட் பண்ணிக்க விரும்புகிறான் அப்படி அதோட முடிவில் தங்களனுடைய ஒரு வரலாற்றை எப்படி அவன் வந்து சரியாக அறிந்து கொள்கிறான் அப்படி அறிந்து கொள்வதன் மூலமாக என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறான் அவனுக்கு அதில் மூலமாக என்ன விடுதலை கிடைக்குது அப்படின்றது தான் இந்த படத்தில் நான் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கிறேன் அண்டு வந்து இது நிச்சயமாக ஆடியன்ஸ்க்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இப்போ இங்கே தமிழ் தமிழில் இருக்கிற சில நிறைய முயற்சிகளை வந்து நம்ம வந்து செஞ்சிருக்கிறோம் அப்படி இருக்கிறப்போ தமிழ் சினிமாவில் தமிழ் ஆடியன்ஸும் சரி இங்கே இருக்க இந்தியன் ஆடியன்ஸும் நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு புரிய ஒரு புதிய எனர்ஜியும் புதிய வந்து ஒரு உணர்வையும் அவர்கள் வந்து இது மூலமாக ஒரு வாழ்வையும் கண்டிடுறதுக்கான ஒரு ஒரு வேலையை நான் தான் நான் நம்புகிறேன் டெஃபனட்டாக அது அவங்களுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்னு நான் ரொம்ப சாலிடாக வந்து நம்புகிறேன் ஏன்னா ரொம்ப அவர்களுக்கு தள்ளியும் இல்லாமல் அதே நேரத்தில் அவர்களை விரும்புகிற ஒரு மொழியிலேயே சொல்ல ட்ரை தான் அது அண்ட் இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டா அப்படின்னா ஏன்னா இது எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் நான் வந்து பண்ணல எந்த அளவுக்கு வந்து ஒரு இயல்பு தன்மையோட ஆடிஸ் இது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன் அவர்கள் விரும்புகிற பாடல்கள் ஏற்கனவே ரிலீஸ் ஆன பாடல்கள் எல்லாமே வந்து ஒரு ஜனரஞ்சக தன்மையிலே வந்து மக்கள்கிட்ட போயிட்டு ரீச் ஆயிருக்கு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க சின்ன குழந்தைங்கள்லாம் மினிக்கு மினிக்கு பாடலை வந்து அவ்வளோ லவ் பண்ணி வந்து பாடிட்டு இருக்காங்க அந்த தங்கலாணி வந்து பெரிய ஹிட் ஆயிருக்கு அந்த ரீசெண்டாக ரிலீஸ் ஆன வந்து அறுவடை பாடலும் பெரிய ரீச் ஆயிருக்கு ஸோ ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஒரு ஒரு மொழியில் இன்னொன்று ட்ரை பண்ணியிருக்கேன் அது வந்து ஒரு இலக்கிய ரீதியாக என்னை வந்து யார் என்பதை அறிந்து கொள்வது மூலமாக நான் யார் டிரெக்டராக என்னை எப்படி ஸ்டாண்ட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்ற ரெண்டு ஏரியாவையும் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன் மெயின் ஸ்ட்ரீமோடு சேர்ந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு மூடையும் வந்து கொடுக்க நான் ட்ரை பண்ணியிருக்கேன் டெஃபினட்டாக தேட்டரில் ஒர்க் ஆகும் இது என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வெரி ஷூர் நான் உங்களுடைய முடிவுக்காக உங்களுடைய அனுபவத்துக்காக நான் வந்து காத்திருக்குறேன் இன்னொன்று நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படின்றது வந்து எல்லா படத்துலையும் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க அந்த ஆடியன்ஸ்க்கு வந்து அது அவசியமானால் எனக்கு தெரில ஏன்னா ஒரு படம் கஷ்டப்பட்டு உழைச்சதுனாலே வந்து ஆடியன்ஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு தெரில பட் ஆனால் அதை மீறி ஒரு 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 என்கேஜான ஒரு படத்தை வந்து கொடுக்க நாங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறோம் அந்த எல்லாருமே வந்து எங்களோட ஒரு முழு எஃபர்ட்டை வந்து இதில் வந்து போட்டிருக்கோம் அந்த எஃபர்ட் வந்து நிச்சயமாக நாங்கள் உருவாக்குற ஒரு படத்தை வந்து ஒரு மீனிங்ஃபுல்லாக மாற்றோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மீனிங்கை வந்து ஆடியன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க அண்ட் ரிப்போர்ட்டர்ஸ் நீங்களும் மீடியாவும் வந்து அதை அதை புரிஞ்சுப்பீங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்க அதை கொண்டாடுவீங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு நாளைக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது ஸோ உங்களுடைய ஆதரவுக்காக நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம் உங்களோட ஆதரவு தான் எங்களுடைய இந்த மாதிரியான திரைப்படங்களுக்கு ஒரு அடுத்த படிக்கட்டா நிச்சயமா அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நன்றி ஜெய்பிங் தேங்க்யூ